வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆஹ் இன்றைக்கு நம்ம அபுதாபியில் சிவில் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சியும் கன்சல்டன்ட் ரிலேட்டடான ஜாப் வேக்கன்சியும் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. அப்போ தான் நான் சிவில் ரிலேட்டடான வீடியோ போடும்போது மறக்காமல் உங்களை வந்து சேரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனில்லை, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு தெரிஞ்சுங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.
Posting senior planning engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். நாலாம் தேதி சனிக்கிழமை காலையில் ஒம்பது மணி வரைக்கும் நாலு மணிலேருந்து இன்டர்வியூ. அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எங்கள் ஹெட் ஆஃபீஸில் இன்டர்வியூ. வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Next posting planning engineer, job location அபுதாபியில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். Three to five years Gulf எக்ஸ்பீரியன்ஸும் planning இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி சனிக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து இன்டர்வியூ. இவங்க அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting cost controller engineer, job location அபுதாபியில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years experience இருக்கணும். நாலாம் தேதி இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். Posting senior cost controller engineer, job location அபுதாபியில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Seven to nine years experience இருக்கணும். காஸ்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். நாலாம் தேதி சனிக்கிழமை காலையில் ஒம்பது மணிலேருந்து இன்டர்வியூ. அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் ட்ரை பண்ணுங்கள். Posting senior plan engineer, M E P டிபார்ட்மெண்ட்டில். ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். பதினெட்டாம் தேதி இன்டர்வியூ காலையில் ஒம்பது மணிலேருந்து. அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting senior Qs quantity surveyor, job location அபுதாபியில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். நைன் டு லெவன் இயர்ஸு கியூஎஸ்ஸாக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். இவங்க ஹெட் ஆஃபீஸ் அட்ரஸ் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். Posting quantity surveyor, job location அபுதாபியில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க பர்சன் இவங்க ஹெட் ஆஃபீஸில் டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். Next posting junior quantity surveyor, job location அபுதாபியில். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ. அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இவங்க ஹெட் ஆஃபீஸில் டைரெக்டாக இன்டர்வியூ. குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணுங்கள். Posting document controller, job location அபுதாபியில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். மெயின் கான்ட்ராக்டரில் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். Three to five years experience இருக்கணும். பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். Posting procurement incharge, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணியிலிருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ நடக்குது. குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Posting package engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக போயிட்டு இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Posting senior estimate engineer, job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Nine to eleven years experience இருக்கணும். பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ. இவங்க மென்ஷன் பண்ணியிருக்க அபுதாபி அட்ரஸில் குவாலிஃபையான எஸ்டிமேட்டர் ட்ரை பண்ணுங்கள். போஸ்டிங்கு எஸ்டிமேட்டரு, ஜாப் லொக்கேஷனு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years Gulf experience இருக்கணும். பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ. இவங்க ஹெட் ஆஃபீஸில் மென்ஷன் பண்ணியிருக்க அட்ரஸில் டைரெக்டாக ரெஸ்யூம் கொடுத்து இன்டர்வியூவை அட்டன் பண்ணி பாருங்கள். Posting electrical estimator, job location அபுதாபியில். பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் மென்ஷன் பண்ணியிருக்க ஹெட் ஆஃபீஸ் அட்ரஸில் பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். பிபிஆர் கோடு இருக்குது, இதை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்கள். Posting mechanical estimate engineer, job location அபுதாபியில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Three to five years Gulf experience இருக்கணும். பதினெட்டாம் தேதி காலையில் ஒம்பது மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இன்டர்வியூ. மென்ஷன் பண்ணியிருக்க ஹெட் ஆஃபீஸ் அட்ரஸில் ட்ரை பண்ணுங்கள். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க பிபிஆர் கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு தங்கத்தோட நிலவரம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பது ஃபில்ஸு, டுவெண்ட்டி டூ கேரட்டு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு எழுபத்தி ஐந்து ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு இருபத்தி மூணு ரூபா பதிமூணு பைசா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணும்போது எனக்கு வீடியோ பண்ணுவேன் மோட்டிவேஷனாக இருக்கும்.
இந்த வீடியோ உங்க இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கீங்க. இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயன் இல்லைன்னா உங்கள் சிவில் ஃப்ரெண்ட்ஸ். நான் சிவில் ரிலேட்டடான வீடியோ நிறையா இந்த சேனலில் அப்டேட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் விசிட் விசாவில் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் இதில் இருக்க எல்லா வீடியோவும் ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங்.